போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி ஒன்று நாலில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? X square plus six x minus four equal zero இன் மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டா எனில் கீழ்கண்டவற்றை மூலங்களாக கொண்ட இருபடி சமன்பாட்டை காண்க. இப்போ நமக்கு பாருங்கள், நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதனுடைய மூலங்கள் என்னென்ன ஆல்ஃபா பீட்டான்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னே நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சோம். மதிப்பு கண்டுபிடிக்கும் போது இப்போ கொடுத்துருக்கிற கா என்ன கொடுத்துருக்காங்க காரணியை வச்சு இதனுடைய சமன்பாட்டிலேருந்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஃபஸ்ட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிப்போம். அடுத்து மூலங்களின் பெருக்கல் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா கண்டுபிடிச்சி அதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றத பார்த்தோம். இருபடி சமன்பாடு அப்படின்ட்டு வந்துட்டாலே அதுக்கான பொது வடிவம் என்ன, அதாவது அதுக்கான ஃபார்முலா. இதை வச்சு நம்ம எப்படி கொண்டு ஃபார்முலா வச்சு எப்படி இதுக்கான சமன்பாடை கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதலோட மதிப்பு இங்கே எக்ஸு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் அடுத்து மூலங்களுடைய பெருக்களோடைய மதிப்பு, பெருக்கல்னாலும் பெருக்கல் பலனாலும் ஒன்று தான், ஈக்குவல் ஜீரோ. இப்படி தான் நம்ம இதுக்கான சமன்பாட்டை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், எப்பயும் போல் கொடுத்துருக்க சமன்பாட்டிலேருந்து ஆல்ஃபா பீட்டான்ட்டு மூலங்கள் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பண்ணலாம், முதல்ல ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பும் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பும், அதாவது மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பும் மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பும் கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு ஒரு ஒரு சப்டிவிஷனையும் நம்ம சால்வ் பண்ணி இந்த வடிவில் சமன்பாடை கொண்டு வர போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சமன்பாடு x square plus six x minus four equal zero. எப்பயும் போல் ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிறது ஏவோட மதிப்பு, ஏன்னா இதுவுமே இல்லைனா ஒன்று. அடுத்து பியோட மதிப்பு எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது ப்ளஸ் ஆறு. அடுத்து சியோட மதிப்பு என்ன, மைனஸ் நாலு. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை வச்சு மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. மூலங்களின் கூட்டல் பலன் ஏன்னா alpha plus beta equal minus b divide by a equal இந்த ஃபார்முலா வர்ற மைனஸ் பியின் மதிப்பு என்ன, ஆறு. ஆறு டிவைட் பை ஒன்று. அப்போது ஆறு டிவைட் பை ஒன்று, கீழே ஒன்று பொடல் ஒன்று தான், பொடல்னாலும் ஒன்று தான். இப்போ என்ன ஒரு மதிப்பு, மைனஸ் ஆறு. இது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு. அடுத்து மூலங்களின் பெருக்கல் பலனுக்கானது என்ன formula, alpha into beta equal c divide by a equal சியின் மதிப்பு என்ன, மைனஸ் நாலு டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன, ஒன்று. அப்போ என்ன வரும், மைனஸ் நாலு வரும். கீழே ஒன்று பொட்டல் ஒன்று தான், பொடல்னாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போது இந்த மதிப்பை வச்சு ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு, ஆல்ஃபா ஸ்கொயர் மற்றும் பீட்டா ஸ்கொயர். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின். இப்போ இதுக்கான கூட்டல் பலன் பார்த்துடலாமா நம்ம? ஃபஸ்ட்டு கூடுதல், மூலங்களின் கூடுதல் ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. கூடுதல்னால் ஆல்ஃபா ஸ்கொயர் கூட்டல் தான் நம்ம ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு பீட்டா ஸ்கொயர். இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ்ஸு பீட்டா ஸ்கொயருக்கான ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த இடத்துல வந்து alpha plus beta whole square minus two alpha beta, இந்த ஃபார்முலா மெத்தட் நம்ம இந்த சப்டிவிஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். அதே மற்ற இடத்துல வந்து ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னும் போது A plus B into A minus B formula use பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கு எந்த ஃபார்முலா வரும் அப்படின்றத கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்குவல் இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறா? மைனஸ் ஆறு ஸ்கொயர் இருக்கா, அப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் நாலு ஈக்குவல் இப்போ மைனஸ் ஆறு ஸ்கொயர். அப்போ மைனஸ் ஆறை வந்து ரெண்டு தடவை ஸ்கொயர் பண்ணணும். மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. அடுத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, ரெண்டும் நாலும் பெருக்குனா எட்டு. முப்பத்தி ஆறும் எட்டும் ஆட் பண்ணும்போது நாற்பத்தி நாலு. இது மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு. அதே போல் மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாமா? பெருக்கல் என்ன ஃபார்முலா வரும்? பெருக்கணும். இப்போ alpha square into beta square, meaning சென்டரில் பெருக்கல் இருக்கிறது அர்த்தம். ஈக்குவல் ரெண்டுக்குமே ஸ்கொயர் காமனாக இருக்குது. இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர். அப்போ வெளியே எடுத்துட்டா alpha into beta whole square. திரும்ப உள்ளே கொடுக்கும்போது alpha square into beta square வந்துடும். சரிங்களா? இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? சரி, ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் நாலு. இப்போ மைனஸ் நாலு இந்த ஸ்கொயர் அப்படியே வந்துடும். ஹோல் ஸ்கொயர்னும் போது பெருக்கணும். இப்போ என்ன ஆகும்? மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, நாலு நாலும் பெருக்குனா பதினாறு. இப்போ மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பும் மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதாவது சம் ஆஃப் ரூ ரூட்டுடைய வேல்யூவும் ப்ராடக்ட் ஆஃப் ரூட்டோ ரூட்டோடைய வேல்யூவும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ளை பண்ணலாமா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல், அதாவது sum of the roots into x plus மூலங்களின் பெருக்கல் ப்ராடக்ட் ஆஃப் the roots. சரிங்களா? ஏன் நம்மளை வந்து இருபடி சமன்பாடு வடிவத்தில், அதாவது சமன்பாடு வடிவத்தில் மதிப்பு கண்டுபிடிச்சி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னே நம்மளை மதிப்பு மட்டும் கேட்டிருந்தாங்க. ஈக்குவல் ஜீரோ. இப்போது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும், மைனஸ் மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு என்ன? நாற்பத்தி நாலு. எக்ஸ் இருக்கா, எக்ஸ் அப்படியே வந்துடும், ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு என்ன? பதினாறு. அப்போது பதினாறு ஈக்குவல் ஜீரோ. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான இருபடி சமன்பாடு என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாற்பத்தி நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு பதினாறு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ரெண்டு பை ஆல்ஃபா மற்றும் ரெண்டு பை பீட்டா. சரிங்களா? எப்பயும் போல் முதல்ல மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சிக்கலாம். மூலங்களின் கூடுதல் ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. கூட்டல் என்ன வரும்? ரெண்டு பை ஆல்ஃபா ப்ளஸ்ஸு ரெண்டு பை பீட்டா ஈக்குவல். இப்போதே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? ரெண்டு இன்ட்டு பீட்டா ரெண்டு பீட்டா ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ரெண்டு alpha divide by alpha into beta alpha beta. சரிங்களா? இதை எப்படி மாற்றி எழுதிப்போம், ஆல்ஃபா முன்னாடியும் பீட்டா பின்னாடியும். அப்போ two alpha plus two beta divide by alpha into beta. ரெண்டுலேயுமே ரெண்டு காமனாக இருக்கா? அப்போ வெளியே எடுத்துடலாம். ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு வரும். ரெண்டுலேயும் பொதுவாக ரெண்டு வெளியே எடுத்துட்டோம். Divide by alpha into beta equal ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறா? அப்போ மைனஸ் ஆறு டிவைட் பை ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு மைனஸ் நாலு. இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், இப்போ மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னிரெண்டு டிவைட் பை மைனஸ் நாலு. மைனஸு மைனஸு கேன்சல் ஆகிடும். ஒரு நாங்க நாங்க மூணு நாங்க பன்னெண்டு. இப்போ என்ன ஒரு மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு மூணு. அடுத்து மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு. அப்போ ரெண்டு டிவைட் பை ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு பை பீட்டா. ப்ராக்கெட் போட்டாலும் பெருக்கல் தான், புள்ளி வச்சாலும் பெருக்கல் தான், அதுக்கு மீனிங். சரிங்களா? அப்போது ரெண்டு பை ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு பை பீட்டா பெருக்கல் தான் இருக்குது. அப்படி பிரிக்கலாமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, alpha into beta alpha beta equal நாலு அப்படியே வந்துடும். ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் நாலு. இப்போ ஒரு நாங்க நாங்கள் ஒரு நாங்க நாங்கள் அப்படின்னா வரும் ஒன்று பை மைனஸ் ஒன்று வரும். மைனஸ் எப்பவுமே கீழே வராது, மேலே தான் வரும். அப்போது ஒன்று பை மைனஸ் ஒன்று இப்படி வராது. இப்போ மைனஸ் ஒன்று கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ அப்போது மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு மைனஸ் ஒன்று. இது ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போது x square minus sum of the ரூட்ஸுடைய மதிப்பு என்ன? மூணு, எக்ஸ் அப்படியே வந்துடும், ப்ளஸ்ஸு ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்ஸுடைய மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ என்ன ஆகுங்க? X square minus three x plus into minus minus one equal zero. இதுதான் நமக்கு தேவையான செகண்ட் சப்டிவிஷனுக்கான இருபடி சமன்பாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? தேர்ட் சப்டிவிஷன் Alpha square into beta மற்றும் பீட்டா ஸ்கொயர் இன்ட்டு ஆல்ஃபா. சரிங்களா? இதுக்கான மூலங்களின் கூடுதல் மதிப்பு. இப்போ கூட்டல் போது alpha square into beta plus beta square into alpha. சரிங்களா? இப்போ இது ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது வெளியே எடுக்கிற மாதிரி பாருங்கள். இங்கேயும் ஆல்ஃபா இருக்குது, இங்கேயும் ஆல்ஃபா இருக்குது, இங்கேயும் பீட்டா இருக்குது, இங்கேயும் பீட்டா இருக்குது. அப்போது ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் வெளியே எடுத்துடலாம். இப்போது இதில் ரெண்டு ஆல்ஃபா இருக்குது, ஒரு ஆல்ஃபா வெளியே எடுத்துட்டோம். உள்ள என்ன இருக்கும்? ஒரு ஆல்ஃபா மட்டும் இருக்கும். ஒரு பீட்டா தான் இருக்குது, ஒரு பீட்டா வெளியே எடுத்துட்டோம். அடுத்து ப்ளஸ்ஸு ரெண்டு பீட்டாஸ் இருக்குது. பீட்டா ஸ்கொயர்னால் ரெண்டு பீட்டா, ஒரு பீட்டா வெளியே எடுத்துட்டோம், உள்ள ஒரு பீட்டா இருக்கும், ஒரு ஆல்ஃபா இருக்குது, வெளியே எடுத்துட்டோம். சரிங்களா? திரும்ப இதை உள்ளே கொண்டு பெருக்குனாலும் நமக்கு alpha square into beta plus beta square into alpha கிடைக்கும். இப்போ ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் நாலு. அடுத்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறு ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ஆறு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு. இது மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு. அதே போல் பாருங்கள், மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? Alpha square into beta into into beta square into alpha. புள்ளி வச்சாலும் பெருக்கல் தான், இன்ட்டு போட்டாலும் பெருக்கல் தான், ப்ராக்கெட்னாலும் பெருக்கல் தான். சரிங்களா? இப்போ பெருக்கல் இருக்குது அப்படி நேராக பிரிக்கலாம். ஆல்ஃபா ஸ்கொயர், இங்கே ஒரு ஆல்ஃபா இருக்குது, அப்போ ஆல்ஃபா ஸ்கியூப், இங்கே பீட்டா, இங்கே பீட்டா ஸ்கொயர், அப்போ என்ன வரும்? பீட்டா ஸ்கியூப். ரெண்டுக்கும் ஸ்கியூப் காமனாக இருக்கா? இப்போ ஹோல் கியூப் கொண்டு வந்துடலாம். Alpha into beta whole cube equal alpha into பீட்டாவோட மதிப்பு என்ன? மைனஸ் நாலு. இங்கே ஹோல் கியூப் இருக்குது. அப்போ மைனஸ் நாலு மூணு தடவை பெருக்கணும். சரிங்களா? மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு. பாருங்க, நாலு நாலும் பதினாறு, மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் பதினாறு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்
அம்மா, ஆஃப் பண்ணு. ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணு, ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணு.
நாலு இன்ட்டு பதினாறு பிறகு என்ன வரும்? அறுபத்தி நாலா? அப்போது மைனஸ் அறுபத்தி நாலு. இது மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு. இதுக்கான பொது வடிவத்தில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கல் equal zero. X square minus மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு என்ன? இருபத்தி நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் அறுபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி நாலு x plus into minus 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 அறுபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. தேர்ட் சப்டிவிஷனுக்கான இருபடி சமன்பாடு ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.